கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் வழங்கும் வாரம் ஒரு வசனம் என்ற தலைப்பில் இந்த 255ஆம் நிகழ்ச்சியிலும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். எனவே நாம் நம்முடைய வாழ்வில் கடந்து வந்த வழிகளை நினைத்து கர்த்தருக்கு நன்றி சொல்வோம், அவரின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். இந்த நிகழ்ச்சியை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வார வசனம் ஆகாய் 1:7. உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். Thus says the Lord of hosts, consider your ways. Haggai chapter 1 verse 7. Thank you.
கூடாதது ஒன்றுமில்லையே, கூடாதது ஒன்றுமில்லையே, கூடாதது ஒன்றுமில்லையே, கூடாதது ஒன்றுமில்லையே, நம் தேவனால் கூடாதது, கூடாதது ஒன்றுமில்லையே, நம் தேவனால் கூடாதது, கூடாதது ஒன்றுமில்லையே. ஒரே ஒரு வார்த்தை சொன்னாரே, வேலைக்காரன் சொஸ்தமானானே. ஒரே ஒரு வார்த்தை சொன்னாரே, வேலைக்காரன் சொஸ்தமானானே. சுத்தமாக என்று சொன்னாரே, குஷ்டரோகி சொஸ்தமானானே. சுத்தமாக என்று சொன்னாரே, குஷ்டரோகி சொஸ்தமானானே.
கூடாதது ஒன்றுமில்லையே, கூடாதது ஒன்றுமில்லையே. கடலின் மேல் நடந்தாரே, கடும் புயல் அதட்டினாரே. கடலின் மேல் நடந்தாரே, கடும் புயல் அதட்டினாரே. ஆடையை தொட்டாரே, வாலிபன் பிழைத்தானே. ஆடையை தொட்டாரே, வாலிபன் பிழைத்தானே. கூடாதது ஒன்றுமில்லையே, கூடாதது ஒன்றுமில்லையே. நீ விசுவாசித்தாலே தேவ மகிமை காண்பாயே. நீ விசுவாசித்தாலே தேவ மகிமை காண்பாயே. பலப்படுத்தும் கிறிஸ்துவாலே பெரிய காரியம் செய்வாயே. பலப்படுத்தும் கிறிஸ்துவாலே பெரிய காரியம் செய்வாயே. கூடாதது ஒன்றுமில்லையே, கூடாதது ஒன்றுமில்லையே. பாவங்கள் போக்குவாரே, சாபங்கள் நீக்குவாரே. பாவங்கள் போக்குவாரே, சாபங்கள் நீக்குவாரே.
நோய்களையும் தீர்ப்பார் கிறிஸ்து இயேசுவே. தீராத நோய்களையும் தீர்ப்பார் கிறிஸ்து இயேசுவே. கூடாதது ஒன்றுமில்லையே, கூடாதது ஒன்றுமில்லையே, கூடாதது ஒன்றுமில்லையே, கூடாதது ஒன்றுமில்லையே. நம் தேவனால் கூடாதது, கூடாதது ஒன்றுமில்லையே. நம் தேவனால் கூடாதது, கூடாதது ஒன்றுமில்லையே.
கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் சார்பிலே ஆண்டவருடைய வசனங்களை நாம் தியானித்து வருகிறோம். இந்த 255வது வாரத்தில் கூட ஆகாய் முதலாம் அதிகாரம் 7வது வசனத்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். ஆகாய் முதலாம் அதிகாரம் 7வது வசனம், உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னாக 520 வருடங்களுக்கு முன்னதாக இஸ்ரேல் ஜனங்களுக்காக சொல்லப்பட்ட ஒரு வசனம் இது. இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கைக்கு அதிக பிரயோஜனமுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு வசனம். ஆண்டவர் நம்மை பார்த்து, உன்னோட வழியெல்லாம் சிந்தித்து பாரு, நீ எங்கெல்லாம் போயிட்டு இருக்கா, உனக்கு இஷ்டமானபடி நீ செய்கிறாயே, உன்னுடைய வழியை நீ சிந்தித்து பாருன்னு சொல்லக்கூடியதாக இந்த வசனம் இருக்கிறது. இந்த ஜனங்கள் இஷ்டம் போலெல்லாம் ஜனங்களெல்லாம் அலைஞ்சாங்க. இஸ்ரேல் ஜனங்கள் இஷ்டம் போலெல்லாம் அலைஞ்சாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஆண்டவர் எதெல்லாம் வெறுக்கிறாரோ, எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொன்னாரோ அவைகளெல்லாம் இவர்கள் செய்தார்கள். அது நிமித்தமாக அநேக பாடுகளை அனுபவித்தார்கள். ஆனாலும் கூட அவர்கள் முழுவதுமாக ஆண்டவரிடத்தில் மனம் திரும்பி வரவில்லை. அந்த நேரத்தில் ஆண்டவர் இந்த வசனத்தை சொல்கிறார், உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள் என்று சொல்லி. இந்த உலகம் சுகம் வேணும், சொத்து வேணும், பதவி வேணும், படிப்பு வேணும், ஆடம்பரம் வேணும், எல்லா விதமான பேங்க்ல நிறைய சேமிப்பு வைக்கணுங்கிற காரணத்துக்காக அநேக காரியங்களில் ஈடுபடுகிறார்கள். எல்லா காரியமும் ஆண்டவருக்கு பிரியமானதாக இருக்குமா என்று சொன்னால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஊழியம் செய்கிறது கூட இன்றைக்கு அப்படிதான் செய்கிறாங்க. எந்த காரியத்தை செய்தாலும் அதன் மூலமாக பணத்தை வரவழைக்க முடியுமா, பணம் கிடைக்குமா இந்த அடிப்படையில் தான் அவருடைய எல்லா விதமான செயல்பாடுகளும் இருக்கிறது. நாம் அன்றாடம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது ஆண்டவர் கேட்கிறார், உங்களுடைய வழிகளை சிந்தித்து பாருங்கள். நீங்கள் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று சொல்லி நினைக்கிற வழி எனக்கு பிரியமானதாக இருக்கும் என்று சொல்லி யோசித்து பாருங்கள். நீங்கள் படிக்கக்கூடிய படிப்பு, நீங்கள் வாழக்கூடிய வாழ்க்கை எனக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்குமான்னு சொல்லி நீங்கள் யோசித்து பாருங்கள் என்று சொல்லி ஒவ்வொரு விஷயத்திலையும் ஆண்டவர் கரிசனை உள்ளவராக நம்மிடத்துல கேட்கிறார். பாருங்க, மத்தேயு 7:13 போட்டுக்கு, கேட்டுக்கு போகிற வாசல் விரிவும் வழி விசாலமா இருக்கிறது, அதன் வழியாய் பிரவேசிக்கிறவர்கள் அநேகர். அந்த அநேகர்ங்கிற வழியில நீங்களும் நானும் இருக்கிறோமா என்று சொல்லி இந்த நேரத்துல நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்கிறோம். இந்த காலகட்டங்கள்ல ஊருக்கு போறதுக்கு வழி சொல்றதுக்கு அநேக முறைகள் இருக்கு. பழைய காலங்கள்ல கைடுன்னு சொல்லக்கூடியவர்கள் இருப்பாங்க, வழிகாட்டிகள் இருப்பாங்க. இப்ப மாமல்ல மரத்துக்குலாம் நம்ம போனோம்னா அங்க எல்லா இடங்கள்லையும் அந்த கைட்ஸ்ங்கிறவங்க இருப்பாங்க. நம்ம புதுசா போய் இறங்குறோம், புதுசா வந்திருக்கிறோம்னு தெரிஞ்ச உடனே வந்துருவாங்க. நாங்க உங்களுக்கு வழிகாட்டுறோம், அங்க என்னென்ன சிற்பங்கள் இருக்குன்னு நாங்க உங்களுக்கு சொல்வோம், உங்களுக்கு நல்ல பிரயோஜனமா இருக்கும், நல்ல புரியும்படியாக சொல்வோம்னு சொல்வார்கள். அதுபோல கன்னியாகுமரி பகுதியில் இருக்கிற பத்மநாபபுரம் அரண்மனைக்கு போனோம்னா அங்கே அநேக கைட்ஸ் அதிகமா ஆண்கள் தான் இருப்பாங்க. அந்த இடமா கூட்டிட்டு போவாங்க. அவங்களுடைய வழிநடத்தலோட நம்ம போனாதான் வர முடியும். இல்லைன்னா எந்த இடத்துக்கு போறோம் எப்படி போறோங்கிறது நமக்கு தெரியாது. அப்படி ஒரு சந்து பந்தாக அந்த அரண்மனை இருக்கிறது போல இருக்கும். அந்த கைடுடைய உதவியோடு தான் நம்ம போனாதான் நம்ம பத்திரமாக போய் திரும்பி வர முடியும். அருமையானவர்களே, இந்த காலங்கள்ல நம்ம மனிதர்களோட உதவி இல்லாம கூகுள் மூலமாக நம்ம அநேக இடங்களை அறிய முடிகிறது. ஆனால் அதுவும் கூட சரியான வழிகாட்டுதலா அப்படின்னு சொல்லி பார்த்தா இல்லை. இந்த பத்மநாபபுரம் அரண்மனை நாங்க போகும்போது ஒரு தடவை ஒரு கைடு சொன்ன விஷயத்துக்கும் அடுத்த போகும்போது ஒருவன் சொன்ன விஷயத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருந்தது. இன்னைக்கு கூகுள்லேயும் அப்படிதான் இருக்குது. கூகுளை பார்த்து நம்ம ஒரு இடத்துக்கு போகணும்னு சொல்லி போனோம்னா அநேக இடங்களில் எந்த இடத்துக்கு நம்ம போகணும்னு நினைக்கமோ அதை விட்டுட்டு வேற இடத்துக்கு கூட்டிக் கொண்டு போகிறது. கடந்த காலத்துல செய்தித்தாளில் வந்து ஒரு செய்தி கூட, ஒருவன் கார் ஓட்டி கொண்டே போயிருக்கிறாரு. போன சமயத்துல அவர் வந்து போக வேண்டிய இடத்த விட்டு ரோட்டை விட்டு குளத்துக்குள்ள கொண்டு அந்த வண்டியை ராத்திரி நேரத்துல போனதுனால குளத்துல அந்த வண்டியை கொண்டு செலுத்த வேண்டியதாயிடுச்சு. காரணம் கூகுள் இந்த இடத்துல தான் காட்டுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னார். பாருங்க, இந்த உலகத்துல தவறான வழிகாட்டிகள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சரியான வழியை நமக்கு காட்டுகிறவராக இருக்கிறார். அவர் சொல்றார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனா இருக்கிறேன்னு சொல்கிறார். நானே வழி, நானே வாசல் இப்படி சொல்லி சொல்கிறார். அப்படி இருக்கும் பொழுது நாம எந்த வழியை தேர்ந்தெடுக்கிறோங்கிறதா முக்கியம். நம்முடைய வாழ்க்கையில பணம் ஒருவேளை குறைவா இருக்கலாம், அல்லது நம்ம செல்வம் குறைவா இருக்கலாம், ஒருவேளை சுகம் குறைவாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் சரி, உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். நீங்க இந்த வசனத்தை கேட்கிற நாம எல்லா காரியங்களையும் சிந்தித்து பார்க்கணும். இந்த காரியத்தை நம்ம செய்தா நம்ம போகிற வழி சரியா, ஒரு வேளை இது நிமித்தமா பணம் நிறைய கிடைக்கலாம், செல்வம் நிறைய கிடைக்கலாம், சொத்து நிறைய கிடைக்கலாம். ஆனா அது நிமித்தமாக நமக்கு ஒரு நிம்மதி கிடைக்குமா, ஒரு சமாதானம் கிடைக்குமா, ஆண்டவருக்கு பிரியமா இருக்குமா அப்படின்னு சொல்லி யோசித்து பார்க்கணும். இந்த காலகட்டத்துல பணம் ரொம்ப முக்கிய பங்கு நம்முடைய வாழ்க்கையில அனுமதிக்கப்பட்டிருக்குது. நாம பணமும் நமக்கு தேவை என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆனா அந்த பணம் எந்த வழியில வருது அப்படிங்கிறதா முக்கியமான காரியம். எந்த வழியில தான் சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிறதா முக்கியமான காரியம். அநேக நேரங்கள்ல வாழ்க்கை ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்து ஒருவேளை படிப்பு படிச்சா கூட அநேக சம்பாத்தியம் ரொம்ப குறைவா இருக்குது. ஆனா அதே சமயத்துல வேற தாறுமாறான வழியில இஷ்டமான வேற வேற மற்ற வழிகளில் ஆண்டவருக்கு பிரியமில்லாத வழிகளில் அவங்க சம்பாத்தியம் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு சம்பாத்தியம் அதிகமாக இருக்கு, அவங்க நல்ல செல்வ செழிப்போடு தான் வாழ்றாங்க. அப்போ நான் அந்த வழிகள் ஒருவேளை மனுஷருக்கு சரியா தோன்றினாலும் ஆண்டவருக்கு சரியாகவே தோன்றாது. அதனாலதான் கேட்கிறாரு, உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள் சொல்றாரு. அந்த வழி ஜீவனுக்கு போற வழி எப்படி இருக்கும்? ஒடுக்கமா தான் இருக்கும், ஒருவேளை கஷ்டமா தான் இருக்கும். ஆனா மரணத்துக்கு போற வழி அது ரொம்ப விசாலமா இருக்கும், நம்ம இஷ்டப்படியெல்லாம் நடக்கக்கூடியதாக இருக்கும். அப்படிப்பட்ட நிலைமை நமக்கு இல்லாதபடிக்கு நம்ம பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா ஆண்டவருடைய கண்கள் நம்மை நோக்கி கொண்டு இருக்கிறது. உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். இந்த நேரத்துல நீங்களும் கூட உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள். உங்கள் வழிகள் ஆண்டவருக்கு பிரியமாக இருக்கிறதா இல்லையா என்பதை அறிந்து அதை மாற்றிக்கொள்ள ஆண்டவர் உதவி செய்வாராக. ஆமென்.